வாவ், ஒரு க்யூட்டான அப்டேட்டு. இந்த ரெசார்ட் லொக்கேஷன் மாதிரி இருக்குது பார்க்க. இருந்தாலும் ரெசார்ட்லேயும் கல்யாணம்லாம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி. ஸோ ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த லுக் பார்க்க எனக்கு சுவாமியாக தான் தெரிகிறார். விஜய்னா அவர் அந்த கழுத்துல எல்லாம் போட்டிருப்பார்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். செயின் மாதிரி சம்திங் ஏதாவது போட்டிருப்பாரு. சுவாமியாட்ட தான் தெரியுது அவரோட அந்த வாட்ச்லேருந்து கெட்டப்லேருந்து அப்படின்ட்டு. பட் இந்த மாதிரி ஒரு கதைக்களம் இந்த பக்கம் யோசிக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு சூரியன் கொளுத்திஃபையிங் I not ஓப்பனிங்ட்டு சூரியனவே சூரியன் கொளுத்துதா? சரி, okay, anyways KV fan my invoice. சரி, எனிவேஸ், இந்த இடத்துல வந்து செம ஒரு மோசான லுக்கு. ரொம்ப அவரோட சைட்லேருந்து இந்த மாதிரி செல்ஃபி வீடியோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரேராக தானே இருக்கும். ஸோ அதனால் ஹாப்பி தான். ஸோ அவரோட சைட்லேருந்து இன்றைக்கி அப்டேட்டு, இன்றைக்கி ஷூட்டிங் போயிட்டுருக்கா அப்படிங்கிறது தெரில, எந்த ஒரு அப்டேட்ஸுமே வரல. எனக்கு தெரிஞ்சு இப்போ வெயிலில் நடந்து வரும்போது தான் அவர் அப்டேட் கொடுத்துருக்காரு. இது இப்படியே எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறதா ஃபீல் ஆகுது. ஸோ அவருடைய ஒரு க்யூட்டான அப்டேட்டு, ஹேண்ட்ஸமாக இருக்கார் அப்படிங்கிறத மீண்டும் பதிவு பண்ணிக்கலாம். ஸோ பேக் டு பேக் அவரோட சைடில் இருந்து, ஏன்னா மார்னிங் வந்து ஷெரின் அவர்கள் கொடுத்துருந்தாங்க, இப்போ இவரோட அப்டேட் ஹாப்பி தான். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.